Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபீர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விஜய் மாநாடு எல்லாரும் பேசிட்டாங்க நிறைய. ஆனால் திமுக கூட்டணி கட்சிகள் இப்போ தான் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திக தலைவர் கி வீரமணி எம்ஜிஆரை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது, இப்படி இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அவர் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு. அது காரணம் என்னென்னா, விஜய்கிட்ட தாம் படத்தை தாண்டி காட்டுறதுக்கு வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. எல்லாரும் வரவங்கெல்லாம் எம்ஜிஆரை எப்படி தூக்கிக்கிறதுன்றது வந்து எப்படி இருக்குது, அந்த வேதனையை தான் வீரமணி வெளிப்படுத்தியிருக்கிறாரா?
இல்லை, முதல்ல எம்ஜிஆர் ஆறுனே விஜய்க்கு புரியல. எம்ஜிஆரை அவர் ஒரு நடிகராக பார்த்துட்டே இருக்கிறார். எம்ஜிஆர் வந்து நடிச்சிட்டாரு, அந்த நடிச்சு அந்த ஃபேமை வந்து அவர் வந்து பயன்படுத்தி ஒரு முதலமைச்சர் ஆயிட்டாரு, தமிழ்நாட்டில் நீண்ட நாள் முதலமைச்சர் தொடர்ந்து இருந்தார் அப்படிங்கிற அந்த மேலோட்டமான அரசியலில் அவர் ஜெயிச்ச காலங்கள் தான் இருக்கும். அரசியலில் அவர் உழைத்த காலங்கள் ஒன்று இருக்குது. அது அந்த போர்ஷனுக்கு விஜய் போகவே மாட்டேங்கிறார். அது ஒரு பெரிய லாங் டிராவல். பெரியார்கிட்ட போய் ஜாயின் பண்ணுறாரு. பெரியார்கிட்ட வந்து அண்ணா வர்றப்ப அண்ணா கூட ஜாயின் பண்ணுறாரு. அண்ணா திமுக ஆரம்பிக்கிறப்ப மிகப்பெரிய அளவில் அவருடைய பிரச்சாரத்துக்கு போறாரு. எம்ஜிஆர் மன்றங்கள் உழைக்குது. இதுக்கு பிறகுதான் அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வர்றாரு, அண்ணா ஆட்சிக்கு வர்றாரு. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு எம்ஜிஆர் மன்றங்களும் எம்ஜிஆர் ஒரு மிக முக்கிய பங்கு வகித்தாருங்கிறது மாற்று கருத்து எல்லாம் தெரியும். அப்போ இத்தனை தொடர்ந்து போராட்டம். அதற்கு பிறகு கலைஞரோடு ஏற்பட்ட முரண்பாடு. அதற்கு பிறகு எழுபத்தி ஒண்ணுல கட்சி ஆரம்பிக்கிறார். எழுபத்தி ஏழுல தான் ஆட்சியை பிடிக்கிறார். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம். முதல் நாள் படத்தினுடைய படப்பிடிப்பை முடித்து விட்டு நேரடியாக எம்ஜிஆர் கோட்டைக்கெல்லாம் போகல. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்கப்பா அப்படின்னு. அப்புறம் அண்ணாவை சொல்றாங்க. அண்ணா இருபது வருஷம் போராட்டம் சார். இருபது வருடம் அன்னைக்கு இருந்த மலை மாறி இருந்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து தொடர்ந்து போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், மொழிப்போர் தியாகிகள் வரலாறு, நிறைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை பண்ணி ஒரு பெரிய இளைஞர்கள் கூட்டத்தை சேர்த்தார். அந்த இளைஞர்களை அரசியல் படுத்தினார் அண்ணா. உங்களை மாதிரி டான்ஸ் ஆட வைக்கல. அண்ணா உதாரணமாக சொல்றீங்கன்னா, அண்ணா பின்னாடி வந்த இளைஞர்களை அண்ணா படிக்க சொன்னார். உலகத்திலே எந்த தலைவருக்கும் கையில் புத்தகத்தோட சிலை இருக்காமான்னு தெரியல, அண்ணாவுக்கு இருக்கு. அண்ணா தான் தன் பின்னாடி வரக்கூடிய ஒரு அறிவார்ந்த கூட்டமாக உருவாக்குனார். அதனாலதான் அண்ணாவின் திமுக பார்த்தீங்கன்னா திமுகவே கொஞ்சம் ஒரு அறிவார்ந்த ஒரு கட்சின்னு அந்த பேசுவாங்க. படித்தவர்கள் நிறைந்த கட்சி, கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ள கட்சிம்பாங்க. ஏன்னா அண்ணா உருவாக்குன விஷயம் ஐடியாலஜிக்கலாக அவங்களை உருவாக்குறாரு. தலைவர்களை ஐடியாலஜிக்கலாக உருவாக்குறாரு. பெரியார்னா என்ன, அண்ணான்னா அண்ணா, அண்ணாயிசம்னா என்ன, தமிழ்நாட்டை நம்ம எப்படி பார்க்கணும், டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டை எப்படி பார்க்கணும், தமிழ்நாட்டை டெல்லி எப்படி பார்க்கணும், இந்த புரிதெல்லாம் அண்ணா சொல்லி கொடுத்தாரு சார். அதனால தான் அண்ணாவிடம் பயின்றதுனால தான் இன்னைக்கு நாவலராக இருக்கட்டும், பேராசிரியர் அன்பழகனாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் எல்லாம் அண்ணாவிடம் பயிற்ற பயிற்சி தான் ஆளுமை மிக்க தலைவர்களாக நீண்ட நாட்கள் அரை நூற்றாண்டு காலம் இருந்தாங்க. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்களை பின்னாடி ஒரு ரஃபா ராவா ஒரு கூட்டம் வருது, சினிமாவை பார்த்துட்டு கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டத்தை நீங்க அரசியல் படுத்திருக்கீங்களா? பக்குவப்படுத்திருக்கீங்களா? தமிழ்நாட்டினுடைய அரசியல் சொல்லி கொடுத்துருக்கீங்களா? இந்திய அரசியல் சொல்லி கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கே தெரியாது.
வச்சுக்கிட்டாடா வஞ்சம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு தெரியாது. அதனால என்னன்னா கூட்டணி கட்சியில் இன்னைக்கு வந்து எம்ஜிஆரை கையில் எடுத்து பேசுறாரு, விஜயகாந்தை பேசுறாரு.
அதான் எம்ஜிஆரை படுத்துற பாட பார்த்தா நமக்கு பரிதாபமா இருக்குதுன்றாரு.
ஆமா, கொஞ்ச நாள் கழிச்சு எம்ஜிஆர் மாதிரி தொப்பி கண்ணாடிலாம் கூட போடுவார் போல. ஏன்னா இப்ப ஊர் ஊருக்கு அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சாப்புல. ஏன் நீங்க எங்கள் அண்ணன், நான் அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு நீங்க பேசக்கூடிய நீங்க முதல் மாநாட்டில் ஏன் விஜயகாந்தை பத்தி பேசல? அப்பதான் இறந்து போய் கொஞ்ச நாள் முதல் மாநாட்டில் விஜய்க்கு விஜயகாந்தனுடைய போட்டோ வச்சு ஒரு மரியாதை செலுத்திருக்கணுமா இல்லையா? ஏன் இப்ப இந்த இந்த நேரத்தில் விஜயகாந்த் தேடுறீங்க? விஜயகாந்த் அவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய புகழ் வந்து பெரிய அளவில் பேசப்படுது, சமூக வலைதளங்கள் கொண்டாடப்படுது. அப்போ மதுரைக்கு போறீங்க, மதுரைக்கு போனால் என்ன, நம்ம ஒரு பேச்சாளருக்கு பேசி அடையாளம் என்னன்னா, நீங்க எந்த ஊருக்கு போறீங்க அந்த ஊரை சிறப்பு சொல்லுவீங்க. மா சேலத்துக்கு பண்ணி வச்சுங்க, சேலத்தின் மாம்பழத்தை போல் இங்க இருக்கிற மக்களினுடைய முகங்களை எல்லாம் பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு பேச்சாளர்கள் பேசுவாங்க. அதே மாதிரி மதுரைக்கு போனவனே இங்க பாத்தீங்கன்னா மதுரை மண்ணின் மைந்தர் விஜயகாந்த் எங்க அண்ணன்.
அப்ப அந்த ஊருக்கு போகணும்னா அந்த ஊர் ஞாபகம் வராது.
ஆமா, அந்த ஊர்ல இருக்க ஆறாவது பே துணை கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு அவங்களுடைய அறிவை பெருமைகளை சொல்லிட்டு அப்படி போற சராசரியான ஒரு வேலையை தான் பண்றாரு. உண்மையிலேயே நீங்க விஜயகாந்த் மீது உங்களுக்கு பற்று இருந்து அன்பு இருந்ததுன்னா முதல் மாநாட்டிலே நீங்க கௌரவப்படுத்திருக்கணும் அவரை. ஏன்னா மறைந்ததுக்கு பிறகு நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க, வர்றீங்க.
இல்லை, இது வந்து விஜயகாந்த் கட்சி இல்லை, அவர் அவருடைய அபிமானிகள்டேருந்து வாக்குகளை பெற வேண்டும் என்ற நோக்கம் தானா? ஏன்னா அப்படி விஜயகாந்தை கொண்டாடுவதாக இருந்தால் இவர் சினிமாவிலேயே அவருடைய மகனுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து செய்திருக்கணும். ஏன்னா இவருக்கு விஜயகாந்த் அப்படி செய்து கொடுத்தார், அவங்க அப்பா கேட்டுக்கிட்டாரு, விஜயோட அப்பா கேட்டாங்க. அந்த மாதிரி ஏதாவது அந்த குடும்பத்துக்கு இவர் ஏதாவது செய்திருக்கிறாரா?
இது வரைக்கும் என்ன இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒன்றும் செய்யல, இனிமேல் ஒன்றும் செய்ய மாட்டார். அதான் சொல்றேன் சார், நீங்க அந்த வாக்குகளை இப்ப விஜயகாந்த் இல்லாததுக்கு பிறகு தேமுதிக அன்னைக்கு வந்து அவங்க வேற ஒரு தலைமை இருக்காங்க. விஜயகாந்துக்காக உருவாக்கப்பட்டதான் தேமுதிக. அந்த விஜயகாந்தை பார்த்து வந்த கூட்டம் தான். இப்ப அந்த கூட்டத்தை தன் பக்கம் இழுக்கணும்னு நினைக்கிறார், அந்த வாக்குகளை தான் பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. மதுரை மாதிரி கிடையாதுங்களா, சொந்த ஒரு விஜயகாந்துக்குன்னு ஒரு பெரிய மாசு இருக்கு, விஜயகாந்த் அங்கே புகழ்ந்து பேசி விஜயகாந்த் என்னுடைய அண்ணன் தான், அண்ணனுக்கு போட்டானா தம்பிக்கு போட்டான்னா எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்றது தான் இதனுடைய அர்த்தமே. நீங்க உண்மையிலேயே விஜயகாந்த் அவர்களுடைய பா பாசம் வச்சிருக்கீங்க, பற்று வச்சிருக்கீங்க, அவர் மீது மரியாதை வச்சிருக்கீங்கன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதே வேலையை நீங்க திருப்பி செஞ்சிருக்கணும். என்ன திருப்பி செஞ்சிருக்கணும்? சண்முக பாண்டியன் என் தம்பி தான், நான் சண்முக பாண்டியன் என் படத்தில் இன்ட்ரோடியூஸ் பண்ணேன்னு கூப்பிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கணும். உங்க தோள் மேல் கை போட்டு என் தம்பி செந்தூர பாண்டியன் தம்பி விஜய்ன்னு சொன்னாரா இல்லையா? நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அதே திருப்பி செய்யறதா இருந்தா என் தம்பி சண்முக பாண்டியன் நீ கூட்டு வந்து ஒரு படத்தில் நடிக்க வச்சிருக்கணும். அதை விட்டுட்டீங்க. சரி, அதை கூட விடுங்க, அது தொழில். ரெண்டாவது ஒரு கௌரவம், ஒரு மரியாதை. அவர் இறந்து கொஞ்ச நாள்ல முதல் மாநாடு நடத்துறீங்க. உங்களுடைய இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு விஜய் தெரியறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் எஸ்எஸ்சியும் அதுக்கடுத்து விஜயகாந்த் தான். அது மாற்றமே கிடையாது. அவர் அப்பா, இவர் வந்து ஆசான், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். எந்த யார் உச்சத்தில் இருக்கிறப்ப தன்னுடைய இடத்த இன்னொருத்தவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க சார் யாரும். அன்னைக்கு சினிமாவில் விஜயகாந்த் உச்சத்தில் இருக்கிறாரு, எனக்கு கொடுத்த ஆதரவை என் தம்பிக்கு கொடுங்கன்றார். யார் சார் சொல்லுவா? காசு கொடுத்துருவான், இடத்த கொடுப்பான் அவனுடைய இடத்த. அதை விஜயகாந்த் செஞ்சார். நீங்க அப்ப என்ன பண்ணிருக்கணும்? விஜயகாந்தனுடைய முதல் மாநாட்டில் விஜயகாந்தனுடைய மறை மறைவுக்கு மரியாதை செஞ்சுட்டு அஞ்சலி செலுத்திட்டு நீங்க மாநாட்டை தொடங்கியிருக்கணும். அங்கெல்லாம் விட்டுட்டீங்க. மதுரைக்கு போன பிறகு என்ன பண்றது? அந்த அந்த ஓட்டை இங்கே கொண்டு வர்றது. எம்ஜிஆர் கட்சி வந்து எம்ஜி அதிமுக பலகீனமா போச்சு, ஏன்ட்ட வாங்க, எம்ஜிஆருடைய ரசிகர்களை வந்து இந்த பக்கம் கொண்டு வர்றது, அதிமுக தொண்டர்களை இங்கே கொண்டு வர்றது. உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள் இருக்காங்க.
எம்ஜிஆர் ரசிகர்களை பக்குவப்படுத்தினார் சார். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா மன்றத்தை வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருந்தார். தண்ணி அடிக்கிற மாதிரியோ, தம் அடிக்கிற மாதிரியோ, இரட்டை அர்த்த வசனம் பேசுகிற மாதிரியோ, பெண்களை தாழ்வா பேசுகிற மாதிரியோ எந்த விதமான காட்சியிலும் நடிக்கவே மாட்டேங்கிற உறுதியோடு இருந்தார். ஏன்? நமக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வர்றான், நம்ம என்ன செஞ்சாலும் செய்வோம். அதனால எம்ஜிஆர் பண்ணுவார்னா எக்ஸசைஸ் பண்ணுவார். எக்ஸசைஸ் பண்ணி கட்டுக்கோப்பாக உடம்பு வச்சுக்கிறேன்னு பார்ப்பாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த உடற்பயிற்சி ஜிம் இருக்குது பார்த்தீங்களா, ஜிம்மில் எல்லா இடத்துலையும் எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும். நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும். அங்கே இருக்கிற ஆளுங்க எம்ஜிஆர் ரசிகராக இருப்பான். ஏன்னா நம்ம நம்ம வாத்தியார் மாதிரி கரலா கட்டை சுற்றணும், வாத்தியார் மாதிரி கையை முறுக்கமாக ஏற்றணும், வாத்தியார் மாதிரி மீசை வரைஞ்சிக்கணும், அதே மாதிரி சட்டை போடுவாங்க, அதே மாதிரி மீசை வரைஞ்சிக்கிடுவாங்க, அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அது அந்த மாதிரியே அதை ரோல் மாடலாக வச்சிருப்பாங்க. ஒரு தலைவன் எப்படி இருக்கானோ, ஒரு நான் அபிமானம் பிடிச்ச ஒருத்தர் எப்படி இருக்காரோ அதை ஃபாலோ பண்ணுறது இயற்கை தானே. அப்போ விஜய் என்ன பண்ணிருக்கணும், குறைஞ்சபட்சம் நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷமா சினிமாவில் ஒரு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கலாம். நீங்கள் ஒரு கமர்ஷியல் படத்தில் ஒரு ரெண்டு சீன் நல்ல விஷயத்தை சொல்லலாம் சொல்லிடலாமே. பெரியாருடைய கொள்கை சொல்லியிருக்கலாம், பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரான விஷயத்தை சொல்லியிருக்கலாம், மூட நம்பிக்கைக்கு எதிரான விஷயத்தை சொல்லியிருக்கலாம்.
இல்லை, பெரியார் அப்படின்னு பார்த்தா சுயமரியாதை அப்படின்லாம் பார்த்தா முதல் முறையாக அரசியல் மாநாட்டில் ஒரு புது பாணியை விஜய் கொண்டு வராரு. அதாவது விஜய் பேசி கொண்டிருக்கும் போது மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு பாணியை புதுசாக கொண்டு வராங்களா?
தமிழ்நாட்டில் உலகத்திலே பார்க்காத ஒரு பாணியா இருக்கு. உட்காரக்கூடாது சார். ஸ்கூல்ல நான் டீச்சராக ஒரு
இல்லை, பெரியாரை வழிகாட்டியாக ஏற்றுக்கிட்டோமே நம்ம.
பெரியாரை எங்க வழிகாட்ட ஏற்றுக்கிட்டாரு? பெரியாரை படத்துக்கு போட்டோவாக பயன்படுத்துறாரு, பெரியாரை அந்த போஸ்டர்ல ஒட்டக்கூடிய இந்த ஒரு டெம்ப்ளேட்டா பயன்படுத்துறாரு. பெரியாருடைய கொள்கையை இவர் எங்க பேசியிருக்கிறாரு? எந்த மேடையில பெரிய மொத்தத்துக்கு நாலஞ்சு மேடையில பேசியிருக்கிறாரு. எந்த மேடையிலேயாவது பெரியாருடைய சமூக நீதி கொள்கை பேசியிருக்கிறாரா? பெரியாருடைய பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரான விஷயத்தை பேசியிருக்கிறாரா? சாதிக்கு எதிராக பெரியார் பேசின விஷயத்தை பேசியிருக்கிறாரா? பெண்களுக்கு ஆதரவான விஷயத்தை பெரியார் பத்தி பேசினதை பேசியிருக்கிறாரா? ஏன் அவர் படத்துல ஏதாவது வச்சிருக்கிறாரா? கடைசியா நடிச்ச கோட் படம், கோட் படத்திலேயே முதல் பாட்டிலேயே கையில பாட்டிலும் கையில சீரட்டோட தான் வர்றாரு. அப்ப அதை பார்க்கக்கூடிய ஃபாலோ பண்றவன் தன்னுடைய அபிமான ஒரு ஹீரோ வந்து என்ன செய்யறாரோ அதெல்லாம் சாணும் செய்யணும்னு நினைப்பான். அதே மாதிரி முடி வெட்டிக்கிடுவான், அதே மாதிரி ட்ரெஸ் போடுவான், அதே மாதிரி கையில காப்பு போடுவான், அதே மாதிரி சால்ட் அண்ட் பெப்பர்ல தான் இது வச்சுக்கிறோம், அதே மாதிரி கையில சிகரெட் வைப்பான். இது இயற்கை தானே அது. அப்போ நீங்கள் குறைந்தபட்சம் அந்த பின்னாடி உங்களை நம்பி வரக்கூடிய அந்த ரசிகனுக்கு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் சொன்னால் கூட அது போய் சேரும். அதை கூட செய்யலை. நேரடியாக வந்து நான் அரசியலுக்கு வந்து தான் எல்லாம் செய்வேன், அரசியல் கருத்து தான் பண்ணுவேன். இன்னொரு வார்த்தை சொல்றார், இஸ்லாமியர்களுக்கு வந்து மத்திய ஒன்றிய அரசு வந்து வஞ்சிக்கிறது, இதுக்காகவா நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி ரைட்டு, அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க, அவங்க கொள்கை அது. நீங்கள் என்ன பண்ணீங்க? சிஏஏன்னு ஒரு சட்டம் வந்துச்சு, இந்தியா முழுவதும் போராடினாங்க. அப்படி சென்னையில் தான் இருந்தீங்க.
இதுக்கு சோசியல் மீடியாவில் இன்னொரு கருத்துக்கள்லாம் என்ன வருதுன்னா, நீங்கள் நேரில் இதை கேட்டிங்களே, பீஸ்ட் படத்தில் நீங்கள் என்ன காட்சி வச்சீங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை அது சரி, சினிமாவில் விட்டுருங்க, சினிமாவில் கூட விட்டுருங்க சார்.
ஆ
அது டேரக்டர் சொல்லிட்டாரு, நடிச்சிட்டேன், தெரியாமல் நடிச்சுன்னு. ஒரு தீவிரவாதியாக துப்பாக்கி படத்தில் உங்க கூடயே இருப்பான், இஸ்லாமியனா இருப்பான், அவன் தீவிரவாதியாக இருப்பான், ஸ்லீப்பர் செல்லாக இருப்பீங்கன்னு சொல்லி ஒரு வன்மத்தை விஷத்தை கக்குனீங்க. அதை கேட்டதுக்கு நான் தவறாக பண்ணிட்டேன், என் பையன் இனிமேல் நடிக்க மாட்டேன், எஸ்ஐசிலாம் மன்னிப்பு கேட்டார். இனிமேல் அதை கூட விட்டுருங்க, அது சினிமா. ரியல் லைஃபுக்கு வாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல சிஏஏ கொண்டு வர்றப்ப இந்தியா முழுவதும் போராட்டம் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல சாயின்பாக் போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துச்சு. விஜய் குரல் கொடுத்தாரா? எங்க போனீங்க அப்ப? அப்பெல்லாம் உங்களுக்கு இஸ்லாமிய பாசம், இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் தெரியாதா உங்களுக்கு? பின்ன திடீர்னு எம்ஜிஆர் பாசம் வருது, திடீர்னு விஜயகாந்த் பாசம் வருது, திடீர்னு இஸ்லாமியர்கள் பாசம் வருது. எங்க எங்க தமிழ்நாட்டிலாம் இருந்தீங்க இவ்வளவு நாளா? அப்போ அரசியலுக்காக பண்றாரு. அதுக்கு அந்த கூட்டத்தை வந்து பாவம், அந்த கூட்டத்தை நினைச்சா தான் உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. எந்த அரசியல் புரிதலும் எந்த அரசியல் அடிப்படை அறிவுமே இல்லாம விஜய் கொண்டாடுங்கிற ஒரு கூட்டம் வருது சார். அது வந்து அடுத்த தலைமுறையா இருக்கு. இவங்க தான் அடுத்த தலைமுறை தமிழ்நாட்டினுடைய அரசியலை நிர்ணயிக்க போறவங்க. அது பெரிய வேதனையா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு.
இல்லை, இப்போ திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு, அது ஒரு வெற்று கூச்சல், சவடால் பாணி, இது மட்டும்தான் இருந்தது, வேறு ஒன்றும் கருத்தும் இல்லை, அங்கள் கருத்தியலும் இல்லை அப்படின்னு இருக்கிறாரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பே சண்முகம் ஒரு தலைவரான அந்த நிலைக்கு இன்னும் உயரலை விஜய், ஏன்னா ஒரு முதலமைச்சரை இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசக்கூடிய இந்த விஷயம் வந்து ஏற்கத்தக்கதல்ல அப்படின்றார். எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுமே இப்படி ஒரு பாணியை சொல்கிறாங்க, அது கூட்டணி கட்சிக்காக சொல்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை யதார்த்தமான விமர்சனம் தான்?
இல்லை, யதார்த்தம் தான் சார். நீங்கள் ஒரு மாநாடு, ரெண்டாவது மாநாடு போடுறீங்க, ஆறு மாசத்துல தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வரப்போகுது, நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போறேன்னு சொல்றீங்க. உங்களுடைய பொருளாதார கொள்கை என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வர்றோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் இரண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி இன்னைக்கு ஆட்சியில் இருந்திருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு. சமீபத்தில் வந்து ஒரு மத்திய அரசு கொடுத்த ஆய்வறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் படிக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய மாநிலங்கள் தமிழ்நாடு, இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக வேலைக்கு செல்லக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, இந்தியாவிலேயே பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய பாதுகாப்பான சிட்டி சென்னைன்னு வருது. எல்லாமே மத்திய அரசு எடுத்த ஒரு ஆய்வறிக்கையில கொடுக்குறாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நீ கல்வியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இடஒதுக்கீடு நம்ம தான் முதல்ல குரல் கொடுக்குறோம். நீங்கள் இடஒதுக்கீடு பல பேர் அனுபவிச்சுட்டு விஜய் பக்கம் போய் நின்றுட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க. அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடுக்காக எவ்வளோ போராடினாங்கிற அந்த வரலாறு கூட தெரியல. அதை பற்றின அவங்களுக்கு அந்த வேதனையும் புரியல. இப்போ கல்வி கட்டமைப்பாக இருக்கட்டும், மருத்துவ கட்டமைப்பாக இருக்கட்டும், மருத்துவ உதவிகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஒரு மிகப்பெரிய மாநிலமாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. பிஜேபி ஒத்துக்கிறாங்க, அதிமுக ஒத்துக்கிறாங்க, எல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஆனால் அதை விட நீங்கள் பெட்டராக என்ன பண்ண போறீங்க? கேள்வி இருக்கா இல்லையா? நீங்கள் தமிழ்நாடு நீங்கள் எல்லா மாநிலத்தை விட சிறந்த மாநிலமாக ஐம்பது வருஷத்துல திமுக அதிமுக அந்த மாதிரி லேப்டாப் கொடுத்தா இவர் சைக்கிள் கொடுப்பார், இவர் இவர் சைக்கிள் கொடுத்தா அவர் கூட மாற்றி மாற்றி படிச்சிருங்க, எப்படியாவது படிச்சு வாழ்க்கையை வாழ்ந்துக்கங்க அப்படின்றாங்க. நீ தமிழ்நாட்டில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை முதல் ஒன்றாம் வகுப்புலேருந்து சார் காலேஜ் வரைக்கும் எல்லாமே இன்னைக்கு அவங்க குழந்தைகளுக்கு, இல்லாத குழந்தைகளுக்கு இலவசமாக கொடுத்து அடுத்தடுத்து கொண்டு போகிறாங்க. இன்னைக்கு கல்வி சுற்றுலாவுக்கு ஒரு கல்வி அமைச்சர் கூட போறார் சார், கார்பரேஷன் பிள்ளைகளை கூட்டுக்கிட்டு. எந்த மாநிலத்தில் நடக்கும்? தமிழ்நாட்டில் தான். தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சர் அரசு பள்ளி மாணவ மாணவிகளை வெளிநாடுகளுக்கு கல்வி சுற்றுலா கூட்டு போறாரு, அவரு கூட்டு போறாரு. இது உலகத்தை எந்த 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 நாட்டில் நடக்காது. இந்த மாதிரி பார்த்து பார்த்து இன்னைக்கு என்ன பண்றாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இது உங்களுக்கு பிடிக்கல, இதை விட பெட்டரா பண்ண என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க.
இதை விட நீங்கள் அடுத்த கட்டத்தை கொண்டு போறீங்க, என்ன திட்டம் இருக்கு? கல்வியை திட்டத்தை கல்வி திட்டத்தில் நாங்கள் இதெல்லாம் வச்சிருக்கிறோம், தமிழ்நாட்டை இதை விட பொருளாதாரத்தில் அதிகமாக கொண்டு போக போகிறோம், இல்லை கட்டமைப்பில் இதோட மாற்ற போகிறோம், என்ன இருக்கு உங்கள்கிட்ட? எதுவுமே இல்லை.
ஆ நீ இப்போ இது இது வரைக்கும் மாநாடுகளில் வந்து எங்கேயாவது பைப்பெல்லாம் போட்டு தண்ணி கொண்டு வர்றது இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
இப்போ முக்கியமான விஷயம் சார் இது.
இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அது மாதிரி ஒருவேளை ஆட்சிக்கு வந்தால் புதுமையாக ஏதாவது செய்வாங்க.
ஆட்சிக்கு தான் ட்ரோன்ல தண்ணி கொடுப்பாங்களா வீட்டுக்கு? சார், நீ அன்னைக்கு மாநாட்டில் நடந்த குழப்படிகளை பார்த்தா ஊடக நண்பர்கள் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. காலையில பல பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அதாவது எல்லா மாநாடுகளும் நீங்களும் போயிருப்பீங்க, நானும் போயிருப்பேன், என்னால் கவர் பண்ண போயிருப்போம், செய்தி சேகரிக்க போயிருப்போம். மாநாடுகள் எப்படி நடக்கும்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மாநாடுலாம் பார்த்துருக்குறோம். அதிமுக திமுக பிரம்மாண்டமான மாநாடுகள் நடந்து பார்த்துருக்குறோம். என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு மே கீழே வந்து ஆத்து மணலில் கொட்டி வச்சிருப்பாங்க, மேலே பெரிய ஒரு பந்தல் அமைச்சிருப்பாங்க, அங்கங்கே எல்இடி டிவி வச்சிருப்பாங்க, ஒரு பக்கம் டிவி வித்துட்டு இருப்பாங்க, சமோசா வித்துட்டு இருப்பாங்க. ஒரு திருவிழா மாதிரி இருக்கும் சார் மாநாடுகள். ஜாலியாக போவாங்க சார். அங்கே ஒரு அவங்க ஒரு கச்சேரி நடக்கும், ஒரு பேச்சாளர் பேசிக்கிட்டு இருப்பார், பட்டிமன்றம் நடக்கும், கவியரங்கம் நடக்கும், சாயங்காலம் முக்கிய தலைவர்கள் பேசுவாங்க, தீர்மானங்கள் போடுவாங்க, தீர்மானத்தினுடைய காப்பிகளை வந்து ப்ரெஸ்ஸுக்கு கொடுப்பாங்க, ப்ரெஸ்ஸுக்கு படிப்பாங்க.
தீர்மானம் தீர்மானம் படிப்பாங்க முக்கியமாக.
முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க, தீர்மானங்களை வாசிப்பாங்க. இந்த எதுக்காக இந்த மாநாடு போட்டோம் அப்படிங்கிறத ஒரு தீர்மானமாக வாசிப்பாங்க, அதுக்கெல்லாம் ஆதரவு கொடுப்பாங்க, அந்த காப்பியை வந்து ப்ரெஸ்ஸுக்கு கொடுப்பாங்க. ப்ரெஸ்ஸு கேபின் ஒன்று போட்டிருப்பாங்க தனியாக. மாநாடு மேடை நடக்குதுன்னா மேடைக்கு ஓரமாக ப்ரெஸ் ஆட்கள் உட்கார்றதுக்கு தனியாக ஒரு கேபின் மாதிரி போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடுகள், மற்ற தண்ணி வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு அவங்கள வந்து பாஸ் கொடுத்து அவங்க வச்சிருப்பாங்க. அதுக்கு பிறகு விஐபி ரோல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு மேலே மேடைகள் தலைவர்கள் இருப்பாங்க. இதுதான் தமிழ்நாட்டில் காலங்காலமாக நடக்கும். தொண்டர்களும் பெருசாக பாதிக்கப்பட்டாங்க, வெயில் இருக்க மாட்டாங்க, அங்கங்கே ஃபேன் போட்டிருப்பாங்க, அங்கங்கே எல்இடி டிவி வச்சிருப்பாங்க, தூரமாக இருக்கிறவங்க கூட பார்க்க மாட்டாங்க, தெரியாமல் இங்கே பார்த்துக்குருவாங்க. இப்படி தான் மாநாடுகள் நடக்கும். ஒரு பொட்டை காட்டில் ஒரு ரேம்ப் வாக் மாதிரி ஒன்று போட்டுட்டு ஒரு மலை ஒரு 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 பிட்டு எங்கேயும் ஒதுங்கக்கூடாத இடத்துல ஒரு போட்டிருக்காங்க. மீடியா ஆட்களை கொண்டு போய் ஒரு பொட்டக்காட்டில் இறக்கி விட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல இவங்க போய் உட்கார முடியலங்கிறாங்க. இவங்க ஏன் உட்கார முடியல? அந்த ஆட்கள் இங்கே உள்ள போயிட்டாங்களாம், மீடியா கேபினுக்குள்ள போயிட்டாங்களா சார். ஒரு முக்கியமான தொலைக்காட்சியினுடைய ஓபி பாக்ஸை உடைச்சிருக்கானுங்க. அவங்க அங்கே எங்க போராட்டம் தெரியாம திக்கு தெரியாம போயிருக்காங்க. ஒரு பாக்ஸில் கொண்டு சாப்பாடும் ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் கொடுத்துருக்காங்க. மீடியா ஆட்கள் ரத்த கண்ணீர் போய் ஏன் பார்த்தோன்னு தெரியல. பாத்ரூம் கிடையாது. இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. உங்க கணக்குப்படி பார்த்தாலுமே ரெண்டு லட்சம் வச்சுங்க. ரெண்டு லட்சம் பேருக்கு ஒட்டு மொத்தமாக நூறு ரெடிமேட் டாய்லெட் வச்சிருக்காங்க. அந்த நூறு ரெடிமேட் டாய்லெட்லேயும் தண்ணி கிடையாது. பெண்கள்லாம் வந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீடியா ஆட்கள் அதை விட கஷ்டப்பட்டுருக்காங்க. இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது யாரா அப்படின்னு பார்த்தா ஒரு சினிமா பிஆர்ஓ பண்ணியிருந்தார். ஒரு அரசியல் கட்சி மாநாட்டுக்கு ஒரு சினிமா பிஆர்ஓ பண்ணியிருந்தார். ஆனால் உங்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து பவுன்சர்ஸை கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ அதுலேயுமே நிறைய விமர்சனம் இருக்குது. இதெல்லாம் செட்டிங்கா, ஒரு பையனை தூக்கி போடுறாங்க, ஒரு அம்மா ஃபுல் மேக்கப்பில் வந்து என்னை என் வீட்டுக்காரரை விட விஜய் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு சிரிக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப இதெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. ஒரு கண்டென்ட் கொடுக்கறதுக்காக இவங்களே கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்களோ அப்படிங்கிறது மாதிரி நிறைய இந்த மாநாடுகளில் சந்தேகங்கள், ஒழுங்கீனங்கள், சரியான ஆர்கனைஸ் பண்ணாத விஷயம். ஒரு மாநாட்டையே அவங்களால வந்து சரியாக நடத்த முடியல. தமிழ்நாட்டை எப்படி நீங்கள் கட்டுப்பாடாக கடத்தி வைப்பீங்க? நூறு பேர் இருப்பாங்க, அது மாதிரி நூறு கேரக்டர் இருக்கும், நூறு கேட்டகரி இருக்கும், நூறு டிபார்ட்மெண்ட் இருக்கும். இது எப்படி நீங்கள் இது ஃபேஸ் பண்ண போறீங்க? சரி, ஆல்ரெடி எல்லா விஷயத்துலையும் டாப்பாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நீங்கள் புதுசாக வந்து என்ன செஞ்சிட போறீங்க? உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்குது? இப்போ சீமான் ஒரு திட்டம் சொல்கிறாருன்னா கூட அது வந்து செயல்படுத்துகிறோமோ செயல்படுத்தலையோ அது விமர்சனத்துக்கு உள்ளானதான் விட்டுருங்க. ஆனால் ஏதோ ஒன்று சொல்கிறார், நான் வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு அரசாங்க பதவி, ஹெலிகாப்டரில் பா பால் ஊற்றுவோம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு வச்சுங்க. அது வந்து விமர்சனமாக இருக்கோ இல்லையோ, ஏதோ நான் செய்கிறேன்னு சொல்கிறார்ல, உங்கள்கிட்ட என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டே ஐம்பது வருஷம் எல்லா மாநிலத்தோட உயர்வாக இருக்குது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தெல்லாம் செய்வோம் அப்படின்னா ஊழல் ஒழிக்க போகிறேன். ஊழலை வந்து சுதந்திரத்துக்கு பிறகு வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஊழல் ஒழிஞ்சிருச்சா? தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவர் நேரம் வேணா இவர் வந்து வட இந்தியாவில் போய் ஒரு நாலு நாளைக்கு இருந்து வந்தாருன்னா தெரியும் தமிழ்நாடு எப்படி இருக்குது அப்படின்னு. எதுக்கு வட இந்தியாவில் கூட்டம் கூட்டமாக இங்கே வேலைக்கு வர்றான்? அங்கே அவனுக்கு பாதுகாப்பு இல்லை, வருமானம் இல்லை, படிப்பு இல்லை. இங்கே நம்ம எல்லாமே கொடுத்து அடுத்தடுத்த லஞ்சில் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் புரியாமல் பழைய அரைச்சமாவை ஒரு பழைய டெம்ப்ளேட்டை தூக்கிட்டு வந்துட்டு ஊழலை ஒழிக்க போகிறேன், நான் வந்து தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசிட்டு சினிமா படம் டைலாக். அதுக்கு என்ன இன்னொரு காமெடி என்னன்னா, நான் அந்த அந்த வீடியோ பார்க்குறப்ப நினைச்சேன் யாரோ சினிமா டேரக்டர் தான் எழுதி கொடுத்துருப்பான்னு. கடைசியில் பார்த்தா ஒரு டிவி சீரியல் டேரக்டர் தான் எழுதி கொடுத்துருக்காரு. அங்கிள் வாங்க அங்கிள் போங்க அங்கிள் சினிமா படம் வசனம் மாதிரிலாம் பேசுறது. ஒரு பாட்டு சார், ஒரு ஃபைட்டு சார், ஒரு ராம்ப் வாங்க சார், இதெல்லாம் வந்து எங்க மேடையில் அரசியல் கட்சி மாநாட்டில் நடக்குது. நான் சொல்றது படம் நினைச்சுக்கிறாங்க ஒரு பாட்டு ஃபைட்டுனா.
இல்லை, நீங்கள் வசனம் எழுதி கொடுத்துட்டு அவர் தான் அப்படி அப்படி தானே சொல்லியிருப்பாங்க. ஒரு வேளை என்ன சீன் ஆ ஆ
ஆமா, இங்க இங்க வர்றீங்க நிக்கிறீங்க. ஒரு அதாவது அது இன்னொரு டவுட் என்னன்னா, அந்த ரேம்ப் வாக்கில் வர்றாரு ஒருத்தர், விஜய் வந்துகிட்டே இருக்காரு, வந்துட்டு ஒருத்தர் தூக்கி தூக்கி போடுறாங்க. தொன் தலைவர் வந்து கட்டுப்படுத்தணும் சார். தலைவரே தலைவர் துண்டை கட்டிக்கிறாரு. அவர் போற போற ஒரு டான்ஸை போடுறாரு, அவர் ரெண்டு லைன் பாடுறாரு, அதுல ஒருத்தர் மேலே ஏறி வர அவனை தூக்கி போடுறாங்க. இன்னொரு சந்தேகம் என்னன்னா, அந்த பையன் அந்த பையனை செட் பண்ணி அவங்க கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்களா? ஏன்னா அவ்வளவு பேர் நிக்கிறான். திப்பு திப்புன்னு ஒரு ஐம்பது பேர் மேடையில் என்ன பண்ணுவீங்க? அங்க இருக்கிற பவுன்சர்ஸ் பத்து பேர் சார் அதிகபட்சமா, அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறான். ஒரு நூறு பேர் ஏறிட்டா என்ன பண்ணுவீங்க
இத்தனைக்கும் கீழே வந்து பவுன்சர் ஒரு வராங்க, நடந்து வராங்க, இந்த பக்கமும் வராங்க. அப்ப அவங்கெல்லாம் கட்டுப்பாடு விதிக்கணும்னு நினைச்சு வரும்போது எப்படி இவங்க மேலே ஏறுவாங்க?
சார்? இது இது ரேம்பா
இதுல பற்றாக்குறைக்கு வந்து கிரீஸ் எல்லாம் தடவுனீங்க, இந்த பசங்க சட்டையில எல்லாம் கிரீஸே ஆகல.
அந்த இதுல ஏறல யாரும், அதை தாண்டி ஏறி குதிச்சுட்டாங்க. இப்ப ரேம்பா அப்படி போட்டிருக்காங்க.
இப்ப ரெண்டு விமர்சனம் வைக்கிறாங்க. ஒண்ணு வந்து கிரீஸ் தடவி இருக்கணும், இல்லைன்னா கிரீஸ் ஊழல் நடந்திருக்கணும் ஏதாவது. ஏன்னா உண்மையான கிரீஸ் இல்லாம
கிரீஸ்ன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது ஆயில் தடவி இருக்காங்களா? காஞ்சிபுரம் புஸ்ஸி ஆனந்த் மீது விசாரணை வைக்கணும்.
வேற கிரீஸே இல்லாம வந்து தடவி இருக்காங்களா?
இல்ல ரேம்ப் வாக்கு போட்டிருக்காங்க சார். ரேம்ப் வாக்குல விஜய் நடந்து வர்றாரு, ரெண்டு பக்கம் பவுன்சர்ஸ் வர்றாங்க. இந்த பக்கம் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, இந்த பக்கம் ஆயிரக்கணக்கான பேர் நிற்கிறான். மரத்து மேல இருந்து குதிக்கிறான்.
ஓர ஹெலிகாப்டர்ல இருந்து குதிச்சிடாமல விட்டா அப்படி இருக்கிற ஆளுங்க திடீர்னு ஒரு நூறு பேர் ஏறிட மாட்டானா? அப்ப அந்த அந்த இடத்துல மட்டும் இவங்க ஆட்கள் இருக்காங்களா? அப்போ அந்த மாதிரி ஆட்களை விட்டு பேச விடுறது, அப்புறம் சிலர் நாங்கள் வந்து ஃபேமிலியோட வந்திருக்கோம் கை குழந்தைய தூக்கிட்டு வர்றது, விஜயை பார்ப்பதற்காக ஒரு அவ்வளவு வெறியா உங்களுக்கு குழந்தை கை குழந்தை தூக்கிட்டு வர அளவுக்கு அவர் என்ன செஞ்சுட்டார், சாதிச்சுட்டாரு? சினிமா நடிகராக பார்க்க வந்திருக்கீங்க, அதுக்கு குழந்தைங்களாம் தூக்கிட்டு வருவாங்கிற அளவுக்கு தமிழ்நாடு அவ்வளோ ஒன்றும் நம்ம பக்குவப்படாத மாநிலம் கிடையாது. அதெல்லாம் பார்க்குறப்ப இவங்க அங்கங்கே ஆட்களை செட் பண்ணி இவங்களே அந்த அம்மா ஒரு அம்மா பேசுனதெல்லாம் பார்க்குறப்ப ஃபுல் மேக்கப் இருக்காங்க, ஜூனியர் ஆர்டிஸ்டாக என்னன்னு தெரியல. அதெல்லாம் வச்சு கூட இந்த மாதிரி நான் எங்கள் வீடு என் கணக்க கணவரை விட அவர் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அது கன்னட வயிறு ஆறுன்னு தெரியும். இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கங்கே அங்கங்கே அந்த மாநாடுகளை ஒரு க ஒரு உற்சாகப்படுத்துறதுக்காக பண்ணுறாரு. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் ஏன் விஜய் பேசலன்னு கேட்குறீங்க. விஜய்க்கும் தெரியாது, சொன்ன அவங்களுக்கும் புரியாது. அதனால அவங்களுக்கு தேவை என்ன, தலைவர் வர்றப்ப தளபதி வர்றப்ப ஒரு பாட்டு பாடணும், தளபதி வர்றப்ப ரெண்டு விசில் போடணும், தளபதி கூட ஒரு ரீல் போடணும். அதை சிறப்பாக அன்னைக்கு மாநாட்டில் செஞ்சுட்டு போயிட்டாரு. அதை விட என்னன்னா அந்த கூட்டத்தை பார்க்குறப்ப தமிழ்நாடு இன்னொரு தலைமுறை அரசியலே புரியாமல் அரசியல் பக்குவமே இல்லாமல் ஒரு கூட்டம் இருக்கு அப்படிங்கிற பார்க்குறப்ப ஒரு வேதனையாக தான் இருக்கு.
தவெக இந்த ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு வந்தவங்களையும் ஒரு மூன்று தொண்டர்கள் இறந்து போயிருக்கிறாங்க. முதல் மாநாட்டுக்கு வரும்போதே இந்த நிகழ்வுலாம் இருந்தது. ஆனாலும் அந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அடுத்த நாள் கூட வரைக்கும் இரங்கல் அறிக்கையே வரல. இப்பயும் அதான் நிலைமை. ரெண்டு நாள் ஆக போகுது, இரங்கல் அறிக்கையே வரல. அந்த குடும்பங்கள்லாம் ரொம்ப ஒரு சாதாரண குடும்பங்களாக இருக்குது. சில நேரங்களில் அந்த ஊட்டியில் ஒரு ஒருவர் இறந்து போனது அந்த குடும்பத்துக்கு அவர் தான் சம்பாதித்து கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார். இன்னைக்கு அந்த குடும்பத்தில் பெரிய சிக்கல், பொருளாதார சிக்கல். அந்த தகவலை தெரிஞ்சுக்குவாங்களா? ஏதாவது தவெக சார்பில் அது அவங்களுக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், கட்சி நிர்வாகிகள் முக்கிய நிர்வாகிகள் இறந்தாலே விஜய் போக மாட்டேங்கிறார் சார். ஈசிஆர் சரவணன் முக்கியமான நிர்வாகி, அவங்க அப்பா இறந்து போயிட்டார், அதே பனையூர் பகுதியில் விஜய் போல. இப்போ மாநாட்டில் இறந்து போயிருக்காருன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நல்ல தலைவராக இருந்தாருன்னா அடுத்த நாள் அங்கே போய் நின்றுக்கணும். அந்த வீட்டில் கவலைப்படாதீங்க, உங்கள் வீட்டில் நான் ஒரு பையனாக நிற்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு கையை கொடுத்து ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கணும். காசு கொடுக்குங்க ரெண்டாவது விஷயம், ஒரு ஆறுதல் நான் இருக்கிறேன் அப்படின்னா அது ஒரு அது ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியிலும் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. முதல் மாநாட்டில் போகிறப்ப ஒருத்தர் இறந்து போனாங்க, நிகழ்ச்சி ஆரம்பி ரெண்டு முறை இறந்து போனாங்க. ஒருத்தர் ட்ரெயின் வந்து கூச்சி இறந்து போனார், இன்னொருத்தர் இங்கே போகிறப்ப இறந்து போனார். அப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சியில் முதல் மாநாட்டிலேயே அவங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சலி செலுத்தி தான் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருப்பாங்க. மாநாட்டுக்கு வந்தவங்க இறந்து போயிருக்காங்க. இப்போ அந்த மாதிரி எதுவுமே அவங்கள அந்த ரசிகர் கூட்டத்தை அப்படியே ரஃபாக வந்து ஒரு ஒரு தலைக்கணக்கு தான் பயன்படுத்துறாங்க. இப்போ எதுக்காக அந்த அங்கே இது போடல, அந்த பந்தலியை போடல அப்படின்னா பந்தல் போட்டால் கூட்டத்தை காட்ட முடியாது. தலைக்கணக்கு காட்டுறதுக்காக தான் என்ன பொட்டை காட்டில் போட்டோன்னா ஆட்கள் திறன் நிற்கிறப்ப ஒரு பெரிய க்ரௌடாக காட்ட முடியும். அதுக்காக எல்லாமே திட்டமிடுத்த ஆட்களை விட்டு பேச விடுறது, இந்த மாதிரியான இந்த பந்தல் போடாமல் விடுறது, இந்த க்ரௌடை காட்டுறது, எனக்கு மாசன் காட்டுறது, இந்த மரத்து மேலே ஏறி நிற்கிற ஆட்கள் பூராமே கூட எனக்கு தெரிஞ்சு இவங்களுடைய செட் பண்ணி ஆளை நிற்க வச்சு இந்த பார்த்தீங்களா எவ்வளோ உற்சாகமாக இருக்கிறாங்க, தளபதியை பார்க்கறதுக்கு எங்கே இருந்தாலும் ஏறி நிற்கிறாங்கிற ஒரு ஒரு தோற்றத்தை இவங்களே கிரியேட் பண்ணுறாங்களோ, இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுக்குற ஐடியாவா என்னங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி மாநாடுகளுக்கு பார்த்துருக்கோம், அந்த மரத்து மேலே ஏறி பார்த்ததோ மரத்து மேலே ஏறி குதிச்சதெல்லாம் பார்த்ததில்ல.
அது முந்தைய காலகட்டங்களில் இருந்திருக்கலாம், அது தெரியாது, மக்கள் வர்றது தெரியும்.
இல்லை இப்போ இல்லை இப்பயுமே சொல்கிறேன், விசிகாவில் பெரிய இளைஞர் கூட்டம் இருக்காங்க சார். ஆனால் அந்த கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மாநாடு நடந்துச்சு, பத்து லட்சம் பேர் சேர்ந்தாங்க திருச்சியில். எந்த விதமான ஒரு பரபரப்பும் இல்லையே, மரத்தில் ஏறி குதிக்கலையே.
ஏன் வந்து பண்ணலன்னா ஒருவேளை உணர்வுபூர்வமாக அறிவுபூர்வமாக அரசியல் புரிதலோட வந்திருக்காங்கன்னு தெரியல. இந்த இவங்க எல்லாமே வந்து உண்மையிலேயே தவெக தொண்டர்களா, இல்லை இவங்க செட் பண்ணி இந்த மாதிரியான வேலைகளை பண்றாங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய உற்சாகமாக இருக்காங்க, எவ்வளோ பெரிய ஆட்கள் இப்போ ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய உணர்ச்சி புலம்பாக இருக்கிறாங்கன்னு காட்டுறதுக்கு இவங்க பண்ணுறாங்களாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, லேடி இன்ஃப்ளூயன்சர்ஸ். அவங்கெல்லாம் வந்து பெய்டு பண்ணி கொண்டு வந்திருக்காங்களாங்கிற சந்தேகம், அது அதுவும் சந்தேகமாக இருக்குது. நிறைய இந்த இந்த கட்சியே பெரிய சந்தேகமாக இருக்குது சார்.
மாநாடு முழுக்க சந்தேகங்கள் நிறைந்து இருக்குதுங்கிறீங்க.
நிறைய சந்தேகங்கள் இருக்கு. பார்க்குற மக்களுக்கும் தெரியும். இதெல்லாம் சொன்னப்புறம் அவங்க யோசிச்சு பார்ப்பாங்க, பார்த்துருக்க வீடியோ தெரியும். அதெல்லாம் கலெக்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா பதினோரு ரூபா கும்மி பாட்டு பாடிட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் நிற்கிது. இன்னொருத்தர் இன்ஃப்ளூயன்சர் பார்த்தா அவர் அந்த கொடியை போட்டு நிற்கிறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப இவங்கெல்லாம் வந்து பெய்டு பண்ணி கூட்டு வந்து சோசியல் மீடியாவில் ப்ரொமோஷன் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி கட்சியை சோசியல் மீடியாவில் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக இவங்கெல்லாம் கூட்டு வந்திருக்கலாங்கிற ஒரு சந்தேகமும் வலுவாக இருக்குது.
நன்றி சார். மற்ற நேயர்களை சந்திப்போம்.